திதி என்பது அவன் பிறந்த 15 30 நாளில் அமாவாசையிலேருந்து 15 நாள் ஒரு திதி, பௌர்ணமிலேருந்து 15 நாள் ஒரு திதி. அமாவாசையில் பிறந்தவனுக்கு சனிபவனா எள்ளு, அந்த எள்ளை எடுத்த உடனே அவனோட ஆத்மா வந்துடும். இவன் வந்து கொடுக்கும்போது அதை வாங்கணும். இவன் கொடுத்த உடனே வாங்கி அவனை 10 நிமிஷம் பார்த்த உடனே அந்த ஒரு மனிதனுக்கு ஆத்மாவுடைய சிறப்பு தான் சிறப்பு.
வணக்கம்.
வணக்கம்டா.
ஒரு ஒரு பதிவுகளையுமே திருவருள் டிவி நேயர்களுக்காக ஒரு ஒரு நல்ல விளக்கத்தை கொடுத்துட்டு இருக்கீங்க. போன பதிவுகளையும் அதே மாதிரி கொடுத்துருந்தீங்க. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா மனிதருக்குள்ள ஒரு சந்தேகம் இருக்கும். என்னன்னா மறுபிறவி அப்படின்றது எனக்கு இருக்கா இல்லையா? இதில் இன்னொரு ஒரு விஷயமும் சொல்லுவாங்க. இப்போ கோவிலில் நம்ம வந்து தெய்வத்துக்கு மாலை போடுறோம்.
ம்
மாலை போடுறத எந்த மாலை போடுறோம் அப்படின்றத வச்சு தான், அர்ச்சனை பொருட்களை வச்சு தான் மறுபிறவி இருக்கா இல்லையா அப்படின்றதை தீர்மானிக்க முடியும். ஏன்னா அர்ச்சனை பொருட்கள்ல நம்ம வைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்துக்குமே மறுபிறவி அப்படின்றது இல்லை.
ம்
மாலைகளையும் அதே மாதிரி தான் தீர்மானிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்றாங்க.
ம்
மறுபிறவி அப்படின்றது இருக்கா இல்லை இந்த அர்ச்சனை பொருட்களை வச்சுதான் இதை தீர்மானிக்க முடியும் அப்படின்றது உண்மையா?
சொல்கிறேன். அடா, இவ்வுலகில் கறந்த பால் முளை போகாது, கறந்த பால் அது மீண்டும் மடு போகாது, கடைந்த வெண்ணெய் மோராகாது, உடைந்த சங்கு உயிர் பெற முடியாது, விரிந்து பூத்த காய் மீண்டும் மரம் போகாது, பூத்து விரிஞ்சிருது போது. இறந்தவர்கள் பிறப்பதில்லை இல்லையே, இறந்தவங்க பிறக்க மாட்டாங்க. ஆனால் இறந்தவங்க பிறக்க மாட்டாங்க.
ஃபேன்ஜே உட்காந்துக்கோங்க. ம் ம்
ஆனால் ஒருத்தர் இறந்த உடனே அவன் ஆத்மா வந்து இறை யமதர்மன் கூட்டிகிட்டு போகிறாரு. அவன் செய்த பாவ புண்ணியங்களுக்கு நம்முடைய குலதெய்வம்னு சொல்கிறாங்களே, அந்த குலதெய்வம் நம்முடைய பாவ புண்ணியங்களை இவன் போன உடனே யமதர்மன் முதல்ல யமன் வருவான், வாடா உன்னை டைம் முடிஞ்சிட்டுமா, நான் இந்த பூலோகத்தை விட்டு வரமாட்டேன், நீ போ என்று சொல்லிடுவான். அதுக்கப்புறம் காலன் வருவான். காலன் வந்து, எடா உன்னுடைய காலங்கள் முடிந்து விட்டதப்பா, நீ வாப்பாம்மா, நீ காலம் முடிஞ்சாலும் வரமாட்டேன், நேரம் முடிஞ்சாலும் வரமாட்டேன்னு அவன்கிட்ட வாதாடுவான். அதான் ஒரு மனிதனுக்கு உயிர் போவதுக்கு லேட்டாக இழுத்துட்டு இழுத்துட்டு கிடக்குன்னு சொல்கிறாங்களே, அதுதான் ரகசியம். கடைசியில் தூதன் வருவான், ஏய் எவ்வளவோ சொல்லியாச்சு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவன் கயிறை போடுவான். மூன்றாவதாக தூதன் கயிறை போட்டு அவனை இழுத்துட்டு போவான். ஒழுங்காக முதல்ல போயிருந்தாங்கன்னா அமைதியாக கூட்டி போவான். இவன் கர கரன்னு நினச்சிவான், எரும மாட்டில் வச்சு இழுத்துட்டே போவான், பின்னாலே போவான். இவனுடைய பாவ புண்ணியங்களை அவங்க குலதெய்வம் கொடுக்கும்.
ம்
இவன் என்ன பாவம் பண்ணான் அப்படிங்கிறது. ஏன்னா அதுதான் குலதெய்வம் வச்சுருக்காங்க. குலதெய்வம் ஒரு மனிதனை காப்பாற்றுவதற்கு அல்ல. ஏ குலமே, நீ என்ன பாவம் பண்ணங்கிறத நான் கடவுளுக்கு எழுதி கொடுக்கறது தான் அங்கே வராங்க. அவங்க கொண்டு கொடுத்தவுடனே சரி, சனிக்கிழமையில் இவன் வந்து திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இறந்துருந்தான் அப்படின்னா இன்னும் 6 பறவை உண்டு. இன்னும் 6 7 நாட்களுக்கு 7 பறவை.
ம்.
அதை 7 ஜென்மம் நல்லா இருக்க மாட்டான்னு ஒருத்தன் வாழ்த்துவான். சில பேர் வாழ்த்தாமலும் அழிஞ்சு போன்னு சொல்லுவான். அவன் பறவை எடுப்பான். அப்போ இவன் எவ்வளவு பாவம் பண்ணாங்கிறதுக்காக அடுத்த இடத்துல கொண்டு விட்டுருவான். 7வதுல கொண்டு போய் தேவலோகத்தில் கொண்டு மேலே கொண்டு கைலாயம் போக மாட்டான் யமதர்மன். இதுக்கு அடுத்தால எந்த இடம் அப்படின்னு அங்கே கொண்டு போய் என்ன செய்வான், ஒரு இடத்துல விட்டுருவான்.
ம். ம்.
விட்டுட்டு அங்கே ஒருத்தருடைய உயிரணுக்களை கொண்டு போய் விடுவான். அது குழந்தையாக இருக்கும். ஒரு வருஷம் கழிஞ்ச உடனே திதி கொடுப்பான் இவன்.
ம்.
யாரு?
ம்.
செத்தவன். செத்த வீட்டில் திதி கொடுத்த உடனே பறந்துருவான்.
ம்.
திதி கொடுத்த உடனே அதான் ஒரு வருஷம் திதிங்கிற காரணமே. பறந்துட்டு இதே போல் மீதி உள்ள பாவத்தை என்ன செய்யான், கழிச்சிட்டு இருப்பான். ஒரு ஜென்மத்தில் எத்தனை வயசில் இறக்குறானோ அதே தான் அடுத்த ஜென்மத்தில் இறப்பான். இப்படி 7 ஜென்மத்தை கடந்துருவான். அதான் அந்த கால மகான்கள், நாம் எதை வைத்து விட்டு போகிறோமோ அதை அடைய பிறவி எடுப்போம். நாம் ஒன்று வைக்கவில்லை என்றால் பிறவி என்பதே கிடையாது.
இல்லை.
அதனால் குழந்தை பிறந்தவன் கர்மத்தை அனுபவித்து பிறவி எடுப்பான்.
ம்.
பிறவினா அந்த ஆத்மாவை கொண்டு போய் உயிரை கொண்டு போய் இன்னொரு இடத்துல ஒப்படைக்கிறது. அதே பிறவி கிடையாது இந்த உலகத்தில். இந்த உலகத்தில் கிடையாது, அடுத்த லைனுக்கு போயிடுவான்.
ம்.
மீண்டும் வர்றதுக்கு வேற இடம் போயிடுவான்.
ம்.
அப்படி செவ்வாய்க்கிழமைக்கு ஒரு மண்டலம் இப்படி போய் கடைசி பாவங்கள் கழியும். கழிஞ்ச உடனே பிறவிய முடியும், குழந்தை இல்லாமல் இருப்பான். அதான் அந்த காலத்தில் வந்து மகான்கள் வந்து குடும்பத்தை விட்டு ஒன்று இல்லாமல் சும்மா இருந்து இறந்து கடவுள்கிட்ட போகிறாங்க. நாம் இவ்வுலகில் எதை வைத்து விட்டு போகிறோமோ அதை அடைய இப்பிறவி எடுப்போம்.
ம்.
ஒன்று வைக்கவில்லை என்றால் வர வேண்டிய வச்சுப்போம்.
ம்.
ஊருக்கு போனோடனே ஐயோ வீடை திறந்துட்டோமோ திறக்கலையேங்கிறான். அது கணக்கு வச்ச பொருளை எடுக்கிறதுக்கு தான் மீண்டும் பறவை இருக்கும். அதனால் குழந்தை இல்லாதவன் மட்டும்தான் மீண்டும் பிறவி எடுக்க மாட்டான்.
எடுக்க மாட்டாங்க.
மற்றவங்கெல்லாம் பிறவி அடுத்தடுத்த மண்டலத்துக்கு போயிட்டே இருப்பாங்க.
இருப்பாங்க.
அது உண்மை.
ஓகே. இப்போ அதே மாதிரி சித்தர்களை உணர்றது எப்படி? சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு போனோம் அப்படின்னா நம்ம இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா ஏதாவது இருக்கா?
ஏம்மா, சித்தர்கள் என்பதென்றால் அவர்கள் ஒன்றுமே இல்லாமல், பசி என்பது இல்லாமல், தாகம் என்பது இல்லாமல், குளிக்காமல் ஒரு கலையவே சிவனையே நினச்சிட்டு ஒரு கலையே ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அதே கால சித்தர்கள் நிறைய இப்போ உள்ள சித்தர்கள் ஆனாலப்பட்ட ரமண மகரிஷி கூட என்ன கிடைச்சது? கேன்சர். அந்த மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் அவங்க செய்த பாவத்திற்காக அவங்கவுங்க நோயை அனுபவிச்சுட்டு தான் என்ன செய்வாங்க, அவங்கவுங்க அவங்களுக்கு என்ன ஆயுள் புரியணுமோ அதை வச்சு தான் அவங்க பிரிவாங்க. அதே போல் சுரத்குமார்னு எங்கள் வீட்டு பக்கத்தில் சரட்டில் சாப்பாடு வாங்கிட்டு இருந்தார். அவரை நாங்கள் இங்கேருந்து காணி மடத்தில் கொண்டு விட்டோம், நானும் எங்கள் ஃப்ரெண்டு கண்ணாமாமீனும். அதுக்கப்புறம் அவரை கொண்டு போய் திருவண்ணாமலையில் கொண்டு போய் விட்டோம்.
ம்.
இன்றைக்கி அவர் ஃபேமஸாக இருக்கார். ஆனால் 2 ஆண்டுகள் பயங்கரமான நோயில் தான் என்ன செஞ்சார், கஷ்டப்பட்டார்.
ம்.
இப்போ கணக்கப்பட்டி சித்தார், கணக்கப்பட்டி சித்தாருங்கிறாரு. அவரும் 2 ஆண்டுகள் நோயில் தான்.
கஷ்டப்பட்டு.
மனிதர்களாகத்தான் ஒருத்தர் சித்தருடைய இடத்துக்கு போய் அதை பெருசாக ஆக்கி அதில் உள்ள வருமானத்தை வச்சு அன்னதானம் பண்ணி கோயிலை கட்டி பெருசாக ஆக்கிட்டாங்க.
ம்.
அந்த சித்தர்களே எனக்கு ஒன்று வேண்டாம் இறைவா, நான் உன்னிடம் வருகிறேன் என்று அவங்க சித்தர்கள் வந்து மோட்சம் போக முடியாது. ஏன்னா அவங்க சமாதாகிட்டான்.
ம். ஆமா.
பூமியிலே பிறந்தவன் பூமியிலே இறந்தான் என்றால் பூமிக்குத்தான் சொந்தம். இவன் கைலாயம் போக முடியாது. எங்க சிவனுக்கு பூமிக்கும் கைலாயத்துக்கும் எவ்வளவோ தூரம்.
ம்.
அதனால் இவன் எங்கே இருக்கான்? சித்த அடங்கி கிடக்கான். எங்க?
பூமியில.
அதனால் சித்தர்களை கொடுமைப்படுத்தாமல் அவங்க சிவனேன்னு இருக்காங்க. இவங்களா போய் நான் அந்த கோயிலுக்கு சித்தர்கிட்ட போனேன், எனக்கு அவர்கிட்ட ஒன்றுமே கிடையாது. சித்தர்கள்லாம் உடுத்த துணி கூட இல்லாமல் கோமணம் பண்ணியிருக்காங்க. அவங்களை கொடுமைப்படுத்தாமல் இருந்தாலே அவங்க நிம்மதியாக எங்கே இருக்காங்க?
ம்.
பூமியில் இரு கையும் வச்சு ஒரு கொலை ஓட்டி அமைதியாக இருக்காங்க.
இருக்கு.
அதுதான் இவங்களாத்தான் நான் அந்த மகானை பார்க்க போனேன், இந்த மகானை பார்க்க போகிறேன். அவங்க சிவன்கிட்ட போகல, ஏன்னா பூமியில் அடங்கிடுறாங்க.
ம்.
பூமி மண்ணில் அடங்கிடுறாங்க. மண்ணில் பிறந்தவனுக்கு மண்ணு தான் சொந்தம். இவங்க வந்து ஒரு பாயிண்ட் இல்லை, நம்மளாக தான் என்ன செய்கிறோம்? நோயில்லை சித்தர் 2 வருஷம் படுத்த விட்ட போய் உட்கார்ந்தா அவர் அவருக்குள்ள நோயை தான் கொடுப்பார்.
ம்.
ஒரு சித்தரும் செல்வத்தையோ கல்யாணம் முடிச்சு கூட என் பிள்ளைக்குன்னா அவரே கல்யாணம் முடிக்காதவர். ஏம்மா இருக்கவன்ட்ட கேட்டாதான் அவன்கிட்ட சரஸ்வதிட்ட போட்டு லட்சுமியை கேட்க முடியாது. சரஸ்வதிட்ட சரஸ்வதி கேட்டால் மட்டும்தான் அவளுக்கு உரிமை கொடுக்க முடியும்.
ம்.
லட்சுமிகிட்ட லட்சுமியை கேட்டால் தான் கொடுக்க முடியும். எல்லார் கையிலும் எல்லாமே கிடையாது. எல்லாத்தையும் ஒரே ஒரு பவரை தான் இறைவன் படைச்சிருக்காரு. அதனால் இப்போ மனிதர்கள் பாவம் பண்ணாமல் சும்மா அமைதியாக இருந்துட்டு வரணும்னால் அந்த சித்தர்கிட்ட போய் உட்காந்துட்டு வரலாம்.
ம். இப்போ அதே மாதிரி திதி பற்றி சொல்லியிருந்தீங்க.
ஏன்னா ம் ம்
திதி வந்து ஒரு வருடம் கழித்து மறுபடியும் பிறக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க.
ம்
அப்படி இருக்கும்போது இப்போ Mahalaya Paksham வருது, 15 திதிகள், அதை பற்றி ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கலாமா?
ம் ம் ஆமாம் ஏம்மா, திதி என்பது அவன் பிறந்த 15 30 நாளில் அமாவாசையிலேருந்து 15 நாள் ஒரு திதி, பௌர்ணமிலேருந்து 15 நாள் ஒரு திதி.
ம்.
அப்போ அமாவாசையில் பிறந்தவனுக்கு திதி சூனியம் கிடையாது. சூரியனும் சந்திரனும் சூரியனும் சந்திரனும் சேர்றாங்க.
ம்.
அப்போ அவனுக்கு சூனியங்கிறதே கிடையாது, அவனுக்கு கெடுதலே அமாவாசையில் பிறந்தவனுக்கு கெடுதலே கிடையாது.
கிடையாது.
அடுத்த திதியில் பிறக்கிறவன் பிரதமை, அவனுக்கு திதி சூனியமாகும். அப்போ அவன் வந்து இறந்த உடனே காத்துட்டே இருப்பான், எப்பொழுது நம்ம குழந்தைங்கள்லாம் வராங்க நம்மளை பார்க்கணுமேன்னு. ஒரு வருஷம் எங்கே இருப்பான்? ஆற்றுப்படையிலே உட்காந்துருப்பான். இவன் போய் கொடுக்கலன்னா அவன் ஏமாந்துருவான். யார் ஏமாந்து சும்மா போக வேண்டான். அட பாவி, எனக்கு கொடுக்காம போயிட்டானே, இவன் நல்லா இருப்பானா அப்படின்னு தன் பிள்ளையவே வேதனையில் அவனை பார்க்க வேண்டும் ஆர்வத்தில் அவனை திட்டுவான். இதனால் அந்த இறந்தவனுடைய ஆத்மா திட்டுப்படும் போது இந்த குடும்பம் அம்பா போயிடும்.
ம்.
அதான் ஒவ்வொரு திதியும் 15 நாளைக்கும் கொடுத்தோம்னா 15 நாள் கொடுக்கும்போது ஒரே ஆளுக்கு இல்லை, மற்ற 7 எத்தனை பிறவியில் உள்ளவங்களுக்கும் நம்ம ஜெனரேஷனுக்கு அந்த திதியில் இறந்தவங்களுக்கு அது பலன் உண்டு.
ம்.
அப்போ அந்த திதியில் உள்ளவங்க 21 ஜெனரேஷனாக இருந்தாலும் அந்த 15 நாள் கொடுக்குற திதியில் அவங்கவுங்க ஆத்மாக்கள் என்ன செய்யும், நம்மளை வந்து பிள்ளைய நம்ம காணாமல் பிள்ளைய பார்த்தோம்னா ஒரு நிமிஷம் தானே கடவுள் கைலாயத்தில் இருந்து அந்த 1 மணி நேரம் 2 மணி நேரம் தான் போக சொல்லுவார். போய் பார்த்துவா ஆத்தங்கரைக்கு போன்னு. இவர் கொடுக்கும் போது எள்ளு எள்ளு எடுத்து எள்ளு கரைச்ச உடனே தான் சனிபகவான், சனிபகவான்னா எள்ளு, அந்த எள்ளை எடுத்த உடனே அவனோட ஆத்மா வந்துடும். இவன் வந்து கொடுக்கும் போது அதை வாங்கிடும்.
ம்.
இதை கொடுத்த உடனே வாங்கி அவனை 10 நிமிஷம் பார்க்கும். பார்த்த உடனே அந்த ஒரு மனிதனுக்கு ஆத்மாவுடைய சிறப்பு தான் சிறப்பு. அந்த ஆத்மா என்ன செய்யும், அப்பா அப்படிங்கும்போது எந்த மனிதனுக்கு இறந்தவனாக இருந்தாலும் ஆத்மா திருப்தி அடையுதோ அந்த குடும்பம் விருத்தியாகும். அது அந்த 15 நாள் கொடுப்பதின் மகா சிறப்பு. 7 21 ஜெனரேஷனுடைய பிறவியுடைய பாவங்களும் கழிஞ்சு குடும்பம் சுபட்சம் அடைங்கிறதுக்காக இந்த மகாலய அமாவாசையை கும்பிட்றாங்க.
ம்.
அதனால் அது கும்பிடலாம், ஒன்றும் பிரச்சனைங்கிறது நல்லாயிருக்கும்.
இல்லை,
குடும்ப விருத்தியாகி நல்ல முறையில் இருந்துடும்.
இவ்வளோ நேரம் வந்து நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக ஒரு ஒரு நல்ல விஷயத்தையுமே நேயர்களுக்காக கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா.